வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினொன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. ஒடிசா கரை கடந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சத்தீஸ்கர் வழியாக தற்பொழுது மத்திய பிரதேசத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. நாக்பூர் மற்றும் போபால் அருகே நிலை கொண்டிருக்கக்கூடிய நாக்பூருக்கு வட கிழக்கே, போபாலுக்கு கிழக்கு புறமாக மையம் கொண்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நாக்பூர் போபால் பகுதிக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. இந்த நிகழ்வானது நாளை தலைநகர் டெல்லி பகுதியை நெருக்கமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தலைநகர் டெல்லி பகுதிக்கு மிக நெருக்கமாக அமைந்து, அதாவது டெல்லிக்கு கிழக்கு புறம் அமைந்து, நிகழ்விற்கு மேற்கு புறம் தலைநகர் ஒட்டுமொத்த பகுதிக்கும் செப்டம்பர் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மூன்று நாட்களுக்கு தலைநகருக்கு அதீத கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூன்று நான்கு நாட்களுக்கு குறைந்தபட்சம் இரண்டு நாட்களுக்கு அதீத கனமழை பொழிவு தெரிகிறது. டெல்லி சாலையை வெள்ள போக்குவரத்து வெள்ளம் பாதிக்கும் அளவிலே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தும் வகையில் தலைநகருக்கு ஒரு அதீத கனமழை பொழிவு காத்திருக்கிறது என்பதை அறிவித்து, தொடர்ந்து பிற மாநிலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்சீன கடற்பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிற யாகி மிக மெதுவாக வந்து கொண்டிருக்கிறது. இப்பதான் இந்திய எல்லையே அடைந்திருக்கிறது. பனிரெண்டாம் தேதி அது மேற்கு வங்கத்தில் இணையும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இது அதற்குள் பனிரெண்டாம் தேதி டெல்லியை சென்றடைந்து விடுகிறது. அதற்கு முன் கரை கடந்த ஒடிசா நிகழ்வு. இதனால ஒரு இணையாமல் தனி ஒரு நிகழ்வாகவே டெல்லியை நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பதிமூன்று பதினான்கு தேதிகளிலே மேற்கு வந்து வந்து பதினைந்து பதினாறு தேதிகளிலே மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேச பகுதிகளுக்கு மழைப்பொழிவை அடுத்த சுற்று மழைப்பொழிவை கொடுத்து அதுவும் டெல்லி பகுதியை நோக்கி நகர்ந்து பதினெட்டு பத்தொன்பது தேதி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள், வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி டெல்லி வரை ஒரு நிகழ்வு, ஒடிசா தொடங்கி டெல்லி வரை ஒரு நிகழ்வு என்று அடுத்தடுத்த நிகழ்வு தலைநகர் பகுதியை நோக்கி பயணிக்கிறது. நிகழ்வுகள் வட மாநிலத்தில் நிலை கொண்டிருப்பதன் காரணமாகவும் தென்சீன கடற்பகுதியில மேலும் ஒரு நிகழ்வு உருவாகி வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வாக்கில் பதினெட்டாம் தேதி நிகழ்வு ஒரு சாதாரண ஒரு காற்று சுழற்சி தாழ்வு நிலையாக வந்து இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வட இந்தியா மேற்கு வங்க பகுதிகளிலிருந்து வட இந்தியாவிற்கு மழைப்பொழிவை கொடுத்த கொடுக்க போகிற நிலையில இருபத்தி எட்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு தான் கொஞ்சம் வலுவாக இருக்கும். மாத இறுதி நிகழ்வு. ஆக இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஒரு பெரிய மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு இல்லை. இருந்தாலும் மழை வாய்ப்பு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை இரண்டு மூன்று நாட்களுக்கு சற்று தீவிரமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் நேற்றைக்கும் சாரல். இன்றைய வானிலை எதிர் எப்படி இருக்கும் என்று பார்த்தால் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் வெயில் வந்ததும் காலை ஒரு பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு லேசான இடிமழை பொழிவு மலைப்பகுதிகளிலையும் கணவாய் பகுதிகளில் லேசான சாரலையும் கொடுக்கும். மாலை இரண்டரை மூன்றரை மணிக்கு மேல் இரண்டரை மணிக்கு மேல் மூன்றரை நான்கு மணிக்கு மேற்கு மாவட்டங்கள்ல குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, தென் மாவட்ட மேற்கு பகுதியில், அதே போல தேனி மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பகுதி, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பிள்ளையார்பட்டி பகுதி, இந்த பகுதிகளில் இன்றைக்கு மாலையில மழை வாய்ப்பு தெரிகிறது. அந்த மழை புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம் வரைக்கும் ஒதுக்கி ஒதுக்கி ஒரு சில இடங்களில் கொடுக்கும். அதே போல வடக்கே புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அப்படியே சேலம், நாமக்கல் மாவட்டத்தின் ஒரு சில பகுதிகள், தருமபுரி மாவட்டத்தோட தருமபுரிக்கு வாய்ப்பில்லை, சேலம், நாமக்கல் இந்த பகுதி, அப்படியே ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசான மழை. அதிகபட்சமான மழைப்பொழிவு மூன்று சென்டிமீட்டருக்கு மேலே இருக்காது. அதுதான் தமிழ்நாட்டில் அதிகபட்சமான மழை, மூணு சென்டிமீட்டருக்கு மேலே இருக்காது. பெரும்பாலும் ஓரிரு சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிலே வரக்கூடிய நான் மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் பூச்சி விரட்டி அடிப்பதற்கு மூன்று நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நிலையில தினசரி ஒரு சாரல் மழை, நனைக்கு மழை பிடிப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் அது இருக்கும் காலை பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு மதியத்துக்குள், நண்பகலுக்குள். அதே போல மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே இந்த நிகழ்வு டெல்லியை நோக்கி நகரும் பொழுது, டெல்லியை நோக்கி நகர்ந்த பிறகும் தெற்கு காற்று, அதாவது திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள் வழியாக தமிழ்நாட்டிலே தெற்கு காற்று நுழையும் என்பதனால மேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தால் லேசாக்கி மேலிருந்து வரக்கூடியதை தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழைப்பிடிப்பை கொடுக்கலாம். தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவிலே மழை இல்லைங்க, நனைக்கிற மழை.
திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர், ராமநாதபுரம் உள்பகுதி, மதுரை, தேனி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல் இந்த மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில மிக குறைந்த பரப்பிலே அதிகபட்சமாக மூன்று சென்டிமீட்டருக்கு மேல் போகாத அளவிலே லேசான மழைப்பொழிவு, ஒதுக்குதல் கூடுதலாகவும் குறைவான பரப்பிலும் மழைப்பொழிவு இருக்கும். இது எதுக்கு சொல்றேன்னா, வெங்காய அறுவடை, மக்காச்சோள அறுவடை எல்லாம் நடந்துகிட்டு இருக்கலாம். ஆக இதற்கு ஒரு எச்சரிக்கையை தவிர இதனால ஒரு பரந்த மழைப்பொழிவோ பெரிய மழைப்பொழிவோ இருக்காது. அதே போல டெல்டாவிற்கும் மாலையில ஒரு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு ஒரு மூன்று நாட்களுக்கு மாலை இரவிலே வரலாம், பெரிய மழை இல்லை. அதே போல திருச்சி திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி, பெரம்பலூர் மற்றும் கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் அரியலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் வரலாம். பெரிய மழை இல்லை, நனைக்கும் மழை. திடீரென்று ஒரு கருமேகம் சூழ்ந்து ஒரு நனைக்கும் மழை பொழிவை கொடுக்கும். அதே போல நாமக்கல், சேலத்திலையும், விழுப்புரம், கள்ளக்குறிச்சிக்கும், புதுச்சேரி, கடலூர் வரைக்கும் ஒரு மழை பொழிவை கொடுக்கலாம், ஒதுக்கி ஒதுக்கி குறைவான பரப்பிலே. திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கல்வராயன் மலைப்பகுதி மற்றும் ஏலகிரி மலை, ஜவ்வாது மலைப்பகுதி, அப்படியே வடகடலோரம் வரைக்கும் ஒரு லேசான தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை மாலை இரவிலே கொடுக்கலாம். எல்லாமே ஒரு மூன்று நாட்களுக்கு தான். பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்றாம் தேதி, பதினான்காம் தேதி இருக்கலாம். நான்கு நாட்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள், பதினாலாம் தேதி வரைக்கும். அதற்கு பிறகு இந்த மழைப்பொழிவு மேலும் பரப்பிலே குறைந்து வெயில், இப்பொழுதே வெயில் கூட தான் இருக்கு, தொடர்ந்து வறண்ட வானிலையே நீடிக்கும். அப்படியே மழை இருந்தாலும் ரொம்ப ரொம்ப குறைவான பரப்பிலே மரங்களால் குளிர்விக்கப்பட்டு மழைகள் கொடுக்கும் ஒரு சில இடங்கள். இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் வானிலை அமைப்பு ஆந்திர பிரதேசத்தில் அமையும். அதனால வளிமண்டல சுழற்சி செப்டம்பர் இருபத்தி எட்டுக்கு மேல் அக்டோபர் ஐந்து வரை தென்மேற்கு பருவமழை. அடுத்தபடியாக அக்டோபர் பத்திலிருந்து பதினான்கு வரை அது ஒரு தென்மேற்கு பருவமழை. இரண்டு வலுவான நிகழ்வுகள், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு. அக்டோபர் பத்திலிருந்து பதிமூன்று வரை மிகச்சிறப்பான மழைப்பொழிவு. அதனைத் தொடர்ந்து வளிமண்டல சுழற்சி பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளிலே வடகிழக்கு பருவமழை தொடக்கம். அதிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு, காற்று திசை மாறிவிடும். இருபத்தி மூன்றுக்கு மேல் தீபாவளிக்கு முன்புள்ள நாட்களிலெல்லாம் கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவே தெரிகிறது. தீபாவளிக்கு பிறகுதான் மழைப்பொழிவு வலுவான நிகழ்வெல்லாம் கொண்டு வரப்போகிறது. தென்சீன கடற்பகுதியில் நல்ல வெப்பம் உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே சொன்னதுதான், லானினா அமைப்பு எட்ட தொடங்கிவிட்டது. இப்பொழுது நடுநிலை ஐஓடி இருந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே அது நெகட்டிவ் ஐஓடியாக மாறும்.
நவம்பர் டிசம்பரிலே கண்டிப்பாக நல்ல மழை காத்திருக்கிறது. வடகிழக்கு பருவமழை கடலோர மாவட்டங்களுக்கு பிளஸ் பிளஸ், மாற்றம் ஏதும் இல்லை. உள் மாவட்டங்களுக்கு பிளஸ். கேரளாவிற்கும் மழை கொடுக்கும். வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் வடகிழக்கு பருவமழை கொண்டு வரக்கூடிய வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு மழை பொழிவு இருக்கிறது என்பதை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வறண்ட வானிலையை ஒரு சில இடங்களில் மட்டும் மழைப்பொழிவு, லேசான மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. ஒரு மூன்று நாள் நான்கு நாட்களுக்கு மாலை இரவிலே என்பதையும் கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிடம் அவ்வளவுதான், அதுக்கு மேலே அதுவும் இருக்காது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் அப்டேட் துல்லியம் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.